ஹாய் மக்களே, நம்ம மதுரையில் பிரம்மாண்டமான ஒரு எக்ஸ்போ இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ரொம்ப ஏர்லியாக முன்னாடியே மக்கள் வர்றதுக்கு முன்னாடியே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து எம்ஆர்சி மஹால். அது எங்கே இருக்குது அப்படின்னா எல்லிஸ் நகரில் இருக்குது.
ஏப்ரல் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு நான்கு நாட்கள் நடக்குது. இன்னிலிருந்து கரெக்டாக நாலு நாட்கள் நடக்குது. காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு வந்து ஒம்பது மணி வரைக்கும் நடக்குது. இங்கே ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் வந்து ரெண்டு செக்ஷனுமே இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஆண்களுக்கான தனி இந்த வீடியோவில் பாதி வீடியோக்கு அப்புறம் ஃபுல்லாக வந்து ஆண்கள் தான் இருக்கும். ஸோ அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக லேடிஸ் எல்லாமே நம்ம சொல்லிடுறோம். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சிருவோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து குர்த்திஸுங்க. ஃபஸ்ட் நம்ம குர்த்திஸ் பார்ப்போம். குர்த்திஸ் வேறு லெவலில் வச்சுருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸ்டாக்ஸ் வந்து நிறைய இருக்குங்க, ரெண்டு பக்கமே இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது குர்த்திஸு, நிறைய குர்த்திஸ் இருக்குது. அதில் ஒன்று எடுத்து பார்ப்போம் பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த குர்த்திஸ் பாருங்கள், இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்கு. பட் வந்து ஆக்சுவலி இவங்களுடைய ரேட் வந்து எவ்வளோ அப்படின்னா எவ்வளோ, த்ரீ ஃபார்ட்டி. ஓகேங்களா, த்ரீ ஃபார்ட்டி. அதே போல் தான் ஆயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரம். இது வந்து லிவா பிராண்டுங்க, லிவா பிராண்டு. இது வந்துங்க ட்ரிபிள் நைன் போட்டிருக்கு. பட் வந்து அதோட ரேட் வந்து டூ டுவெண்ட்டி. இது வந்து பாருங்கள், ட்ரிபிள் நைன் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் மாடல் டாப்ஸு இது பாருங்கள். இடுப்பில் வந்து அந்த மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து ட்ரிபிள் நைன் போட்டிருக்காங்க. பட் வந்து ஆக்சுவல் ரேட்டு இவங்க ரேட் வந்து மோகன் ஷாப்பி ரேட் வந்து உங்களுக்கு டூ டபுள் நைன் அந்த மாதிரி தான் இருக்குது. So two twenty sorry two twenty இருக்குது. பட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. டூ ஃபிஃப்டி, த்ரீ ஃபிஃப்டி, ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு லைட் கலர் பார்ப்போம். ஒரு லைட் கலரு இது பாருங்கள், ஓப்பன் கட் தான், சைடு ஓப்பன், சைடு ஓப்பன். இது வந்து எவ்வளோ பாஸ், எவ்வளோ போட்டுருக்கு பாருங்கள்,
Three fifty,
three fifty தான். நான் ஆக்சுவல் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எயிட் ஹண்ட்ரட் மேலே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இவங்க போட்டிருக்காங்க. இது வந்து லிவா தான் எல்லாமே. இது வந்து த்ரீ ஃபார்ட்டி நைன் தான் இவங்க ரேட்டு. ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் மேலே இருக்குது. இதுவும் பாருங்கள், லிவா பிராண்டு தான். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி, அதாவது த்ரீ ஃபார்ட்டி நைன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் மேலே இருக்குது. Thousand seven thousand three hundred போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. மோகன் ஷாப்போட ரேட் வந்து த்ரீ ஃபார்ட்டி, த்ரீ டுவெண்ட்டி அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, இது பாருங்கள், த்ரீ ஃபார்ட்டி நைனு. இது thousand thousand three hundred something இருக்கிறது.
three hundred,
Three forty nine. Two thousand four hundred actual rate. But வந்து மோகன் ஷாப்பியோட ரேட் வந்து three
three forty nine.
three forty nine. இது வந்து கோட் மாடல். இது வெளியே வந்து கோட் தனியாக இருக்குது, உள்ளே வந்து டாப்ஸ் இருக்குது. இது வந்து அம்ப்ரல்லா டைப்பு. ஷார்ட் டாப்ஸ் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு இதுவும் அப்படி தான், எல்லாமே வந்து triple nine, eight eight hundred அந்த மாதிரி உள்ளது எல்லாமே. உங்களுக்கு ரேட் என்ன இருக்குது அப்படின்னா பாருங்கள், ஒன்று எடுத்து பார்ப்போம்.
ஒன் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி தான் ஆக்சுவல் ரேட் பார்த்தீங்கன்னா six double nine six double nine but வந்து இது ஒன் சிக்ஸ்டிக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் ஒரு ரேட் எடுத்து பார்த்தோம். இது வந்து ஷார்ட் டாப்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து ஃபுல் ஹேண்டு காலர். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று எடுக்கிறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த dark colour dark colour chanceless சூப்பராக இருக்குது. இது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல ட்ரெண்டியானது, ஃபுல்லாக ட்ரெண்டி மாடல்ஸ் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. ட்ரெண்டி மாடல்ஸு கலர்ஃபுல்லாக. அப்புறம் வந்து பாருங்கள். ஸோ இது எல்லாமே ஷார்ட் டாப்ஸ். ரேஞ்ச் வந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டிலேருந்து டூ சிக்ஸ்டி வரைக்கும் இருக்குது. ஆக்சுவல் ரேட் வந்து seven hundred, eight hundred, six hundred அந்த மாதிரி ரேஞ்ச் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இதோட ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு சொல்லி. ஸோ ஃபுல்லாக இங்கே இருக்குது, அவ்வளோ இருக்குது பாருங்கள். சூப்பராக ட்ரெண்டியாக வந்து ஒரு பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசுக்குள்ளே உள்ள அந்த சின்ன பொண்ணுங்களில் வந்து இந்த மாதிரி உடைகள் வந்து அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். இவங்க வந்து திருப்பூர்லேருந்து வந்தவங்க அப்படிங்கிறத இங்கே நிரூபிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஆக்சுவல் ரேட் வந்து டூ டுவெண்ட்டி, பட் இவங்க நமக்கு கொடுக்குறது ஒன் டுவெண்ட்டி தான். இந்த டிஷர்ட்ஸு ரவுண்ட் நெக்கு பெரிய பொண்ணுங்க போடுற டிஷர்ட்ஸ் தாங்க இது. இது நிறைய இருக்குது, மாடல்லாம் பாருங்கள் செமையாக இருக்குது. பெண்களுக்கான டிஷர்ட்ஸுங்க இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி தாங்க. இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இன்னொன்று எடுக்கிறேன் பாருங்கள், ரவுண்ட் நெக் டிஷர்ட்ஸு கம்மி தான், விலை கம்மி. அதாவது வந்து எப்படின்னா உங்களுக்கு ப்ளைனும் இருக்குது, டிசைனும் இருக்குது, எல்லாமே ட்ரெண்டியாகவும் இருக்குது. இது ஃபுல்லாக இங்கே இருக்குது. குழந்தைகளுக்கான ஃப்ராக்ஸ் எல்லாமே ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகழகாகவும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இரநூறுவா, இது டூ ஹண்ட்ரட் இப்போ தான் பார்த்தேன் ரேட்டு. இது டூ ஹண்ட்ரடு. இன்னொன்று வந்து த்ரீ ஹண்ட்ரட் இருந்துச்சு. நான் குட்டியாக தான் இருக்குது, ஆனால் இது த்ரீ ஹண்ட்ரடா பாருங்கள். ஆனால் வந்து கிளாத்துக்கு தான் காசு, குழந்தைகளுக்கு வந்து எதுவும் ஆகக்கூடாது. காட்டன் இது, அதுவும் சம்மர் டைமில் அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து இங்கே நிறைய இருக்குது, சூப்பராக இருக்குது. டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் மேலே பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது, ஃபுல்லாக இந்த மாதிரி லாங் கூட இருக்குது. எல்லாமே டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. மேபி ஃபோர் ஹண்ட்ரட் கூட இருக்கலாம். ஏன்னா குழந்தைகளுக்கானது கிளாத்து வச்சு தான் காஸ்ட்டு. பட் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேறு லெவல் நிறைய இருக்குது. எக்ஸ்போ வந்து சூப்பராக இருக்குது. எல்லாமே குழந்தைகளுக்கான இந்த மாதிரி இந்த மாதிரி கிளாத்லேயும் இருக்குது. காட்டன் தான் எல்லாமே. சூப்பருங்க.
ஸோ வெரைட்டிஸ் சான்ஸே இல்லை. இது எல்லாமே பனியன் கிளாத். இது டிஷர்ட்டு லேடிஸ்க்கானது தான். ஸோ இந்த டைப்பும் இருக்குது, காலர்தும் இருக்குது, மாடலாகவும் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ரவுண்ட் நெக்கும் இருக்குது. குழந்தைகளுக்கான, அது ஆண்களுக்கான ஷர்ட்ஸும் இருக்குங்க. அது வந்து செக்குடு ஷர்ட்ஸ் தான் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பார்க்கவே அழகாக இருக்குது எல்லாமே ஷர்ட்ஸு. ஸோ இதோட ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரேட் வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இது எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி. இந்த சட்டை வந்து டூ ஃபிஃப்டி. ஆக்சுவல் ரேட்டு கண்டிப்பாக அதிகமாக தான் போட்டிருப்பாங்க. ஸோ டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்குது. நிறைய ஷர்ட்ஸ் இருக்குது, ப்ளைன் இருக்குது, செக்குடு இருக்குது, ஃப்ளோர் டைப் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்ஸு, குழந்தைங்களுக்கான ஷார்ட்ஸு அதுவும் இருக்குது, ட்ராக்ஸும் இருக்குது. ஸோ எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கான ஷால், ஷால் வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் ஒரு ரேட் செக் பண்ணி பார்த்தா நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது, அதாவது ஒன் ஃபார்ட்டி நைன். ஸோ இவ்வளோ ஷால் இருக்குது. அது வந்து டிசைன்டு ஷாலு, ப்ளைன் ஷாலு எல்லாமே இருக்குது. கொஞ்சம் ஓக்குடு ஷால் அதுவும் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து மாறும். ஸோ நிறைய ஷால் இருக்குது, செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதனால் இதே போல் வந்து வேறு லெவலில் கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்குது. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது, நிறைய இருக்குங்க. நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. டாப்ஸ் வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்து செலக்ட் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து குர்த்திஸ் ஒன் சைடு தான் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு சைடும் இருக்குது. இப்போ வந்து லேடிஸ் செப்பல் பார்க்குறோம். லேடிஸ் செப்பல் வந்து சூப்பராக இருக்குங்க எல்லாமே. இங்கே பாருங்கள், இந்த லேடிஸ் செப்பல்லாம் க்ரீன்லாம் பாருங்கள். இது ஒன்று, இது ஒரு மெட்டீரியல் பாருங்கள், ஃபைபர் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது இது. அதுக்கப்புறம் பாருங்கள், இதுவும் பாருங்கள், மெட்டீரியல் வந்து நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் பார்த்த ரேட்டில் வந்து டூ ஃபிஃப்டி தாங்க போட்டிருக்கு. மேபி எல்லாமே டூ ஃபிஃப்டியா அப்படின்னு தெரியலை, நிறைய வந்து டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி தான் போட்டிருக்கு. மேபி சிலது வந்து அதிகமாக கூட இருக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாமே டூ ஃபிஃப்டி தான், டூ ஃபிஃப்டி தான் பாருங்கள், இது டூ ஃபிஃப்டி தான். ஸோ அதே போல் பாருங்கள், ஹை ஹீல்ஸ் ஒன்று பார்த்தேன். இங்கே பாருங்கள், ஹை ஹீல்ஸ், இது ஹை ஹீல்ஸ் கிளாஸ் இருக்குது பாருங்கள், ஸ்டூலு ஏதோ இது கிளாஸ், டீ கிளாஸ் மாதிரி இருக்குது. ஆ அப்படியுமே இது வந்து டூ ஃபிஃப்டி தாங்க, செமையாக இருக்குங்க பாருங்கள். இது டூ ஃபிஃப்டி தான். ஆனால் வந்து ஆக்சுவல் ரேட்டு தௌசண்ட்க்கு மேலே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? பட் வந்து இது டூ ஃபிஃப்டி தான். இது பாருங்க, ரொம்ப அழகான செப்பலுங்க, செம்மையாக இருக்குது. டூ ஃபிஃப்டி தான், நிறைய இது டூ ஃபிஃப்டி தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. ஸ்டைலிஷாக வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே கண்டிப்பாக லேடிஸ் வந்து அழகான செப்பல்களை வாங்கலாம். இங்கே ஒரு ஸ்டூல் இருக்குது பாருங்கள், கத்தி ஸ்டூலுங்க, கத்தி மேலே நடப்பீங்களா? அதுவும் எவ்வளவு எவ்வளோ பஸ்ஸு? டூ ஃபிஃப்டி தானே? இருநூற்றி ஐம்பது தாங்க. டூ ஃபிஃப்டிக்கு அழகழகான சப்பல்கள் கிடைக்கிது. இங்கே மட்டும் இல்லை, அது போக அந்த இடத்துல இருக்கு பாருங்கள், இது இங்கேயும் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக எல்லாமே டூ ஃபிஃப்டி தாங்க, சான்ஸே இல்லை. நிறைய வந்து டூ ஃபிஃப்டி தான் நான் பார்க்குறேன். வேறு ரேட் இருக்கான்னு இவங்க யார்ட்டையும் கேட்க முடியல. நிறைய டூ ஃபிஃப்டி தான் இருக்குது. வேறு ரேட்டு மாறி இருந்தால் என்னை எதுவும் சொல்லாதீங்க. நிறையா இருக்குது. மிகப்பெரிய மேடைகள் பாருங்கள், கடவுள் அமைத்து வைத்த மேடை அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். இவ்வளோ பெரிய ஸ்டூலு எல்லாமே. அதுவும் டூ ஃபிஃப்டி தான், அதுவும் டூ ஃபிஃப்டி தான். பார்த்தாச்சு ரைட்டா? ஸோ அடுத்து இது பாருங்கள், அழகாக இருக்குது ஒரு சப்பல், சூப்பராக இருக்குது. இருநூற்றி ஐம்பது தான், எல்லாமே டூ ஃபிஃப்டி. சூப்பர். இப்போ பாருங்கள், குழந்தைகளுக்கான பேக்கு ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குங்க. ஆ இங்கே பாருங்கள், குழந்தைகள் அப்புறம் வந்து பெண்கள் இவங்கெல்லாம் வந்து கொண்டு போகலாம் இந்த பேக்கை. ரேட் எவ்வளோ போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். முந்நூறுரூவா. முந்நூறுரூவாய்க்கு இந்த அழகான பேக்கு சூப்பராக இருக்குது. இந்த அழகான பேக்கில் வந்து ஜிப்பு பாருங்கள், அதுவும் பாருங்கள் சில்வர் மாதிரி இருக்குது. ஜிப்பும் அழகாக இருக்குது. ஜிப்பு ஒன்று ஓன் பண்ணி பாருங்கள், ஒர்க் பண்ணுதான்னு. வாவ், சூப்பராக இருக்குங்க. ஒரு ஜிப்பு தான் இருக்கா, ஒரே ஒரு இதுதான் இல்லையா, ஒரு செக்மெண்ட் தான். உள்ளே ஒரு ஜிப்பு இருக்குது. சூப்பர். ஓகே, இதில் இதுவே பெரிய இது வந்து ஸோ பின்னாடி வந்து உங்களுக்கு பேக் பேக் போடுறதுக்கு இந்த இது இருக்குது. இது வந்து முந்நூறுரூவாங்க. கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த டைப்பில் ஒரு கலரு, இது ஒரு கலரு, ப்ளூ ஒரு கலரு, எல்லா கலர்கள்லையும் இருக்குது. சூப்பர். அது போக வந்து லெதர் பேக்கு இது பாருங்கள், லேடிஸ்க்கான லெதர் பேக்கு இதுவும் இருக்குது. இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே தலைகீழாக தான் தெரியுது. Two nine nine, three hundred, three hundred bag, leather bag. மேலே ஒரு ஜிப்பு, சைடில் ஒரு ஜிப்பு இருக்குது. அது போக ஹேண்ட் பேக்கு, ஹேண்ட் பேக் இந்த டைப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கிளாத் பேக் அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸோ இந்த டைப்பு இதெல்லாமே இருக்குது குழந்தைகளுக்கான பேக்ஸு. ஸோ இது எல்லாம் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் தான். ஸோ இது எல்லாமே இங்கே இருக்குது. மென்ஸ் செக்ஷனில் இருக்கும் ஆண்களுக்கான உடைகள். இது எக்ஸ்போ எப்போ பார்த்தாலும் சாரீ எக்ஸ்போ பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. இப்போ நமக்கு வந்து மென்ஸுக்கும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சூப்பராக சொல்லிக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், ஒரு பக்கம் ஷர்ட்டாக, இன்னொரு பக்கம் டிஷர்ட்ஸு ரெண்டுமே இருக்குது. ஓரளவுக்கு இது பிராண்டட் தான் அப்படின்னு தான் தோணுது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ டிஷர்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரவுண்ட் நெக் எல்லாமே இங்கே வந்து செட் பண்ணியிருக்காங்க. அது என்ன இது என்ன என்ன பிராண்ட் சொன்னாங்க?
ஜாரா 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 அது எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இது நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஷர்ட்ஸ் பார்ப்போம். ஷர்ட்ஸ் எடுத்தோடனே பாருங்கள், நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இலை பூ வச்சு சூப்பரான ஒரு டிசைனில் இருக்குது. அப்புறம் ப்ளைனும் இருக்குது, அதுக்கப்புறம் டிசைன் ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ எல்லா விதமான ஷர்ட்ஸும் இங்கே இருக்குது. ஒரு ரேட் மட்டும் நான் எடுத்து பார்க்குறேன் ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி. ரேட் எவ்வளோ அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட். வாவ், முந்நூறுரூவாவில் இருக்குது. பட் இது டெரிகாட்டன் மாதிரி இருக்குது. என்ன பஸ்
ஒரிஜினல் ரேட்டு சொல்லுங்கள்.
ஒரிஜினல் ரேட் என்ன? ஒரிஜினல் ரேட்டு இல்லை இதில் இருக்கா? இல்லைங்க, த்ரீ ஹண்ட்ரடு. இது இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரேட்களில் இருக்குது. ஆனால் வந்து செம்மையாக இருக்குங்க டிசைன் எல்லாமே, சூப்பர் டிசைன். இதெல்லாம் வந்து பாருங்கள், இது ஒரு டிசைனு. அப்புறம் இது நம்ம பார்த்தோம்ல பூ போட்டது. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸு, புள்ளிங்கோ டைப்பு, அதுக்கப்புறம் வந்து ப்ளைனு, அதுக்கப்புறம் வந்து எல்லா டைப்பான இதெல்லாம் எல்லாமே இருக்குது. எடுத்து பார்க்கணுன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது ஒன்று எடுத்து பார்ப்போம். ஸோ இந்த டைப்பில் இருக்குது. என்ன டாக்டர் காலர். ஓகே, ஸோ நிறைய இருக்குது இந்த மாதிரி ஷர்ட்ஸ் வந்து. இதெல்லாமே லைட் கலர் பார்த்தோம். இப்போ ஃபுல்லாக வந்து டார்க் கலர்ஸில் இருக்குது. செக்குடு இருக்குது, ஃப்ளவர் டைப் இருக்குது, டாட்ஸ் இருக்குது. எல்லா விதமான டிசைன்ஸும் வந்து இங்கே கவர் ஆகிருக்கு. லைட்டிங் கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதனால் வந்து சரியாக விட மாட்டேங்குது. பட் வந்து ரொம்ப நிறைய ஷர்ட்ஸ் இருக்குங்க, எக்கச்சக்கமாக இருக்குது ஷர்ட்ஸு. ஓகேங்களா, செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இன்னொரு ஷர்ட் ஒன்று எடுத்து பார்ப்போம். ஃபுல் ஹேண்டு இது பாருங்கள், டபுள் பாக்கெட் ஷர்ட்ஸு. ஓகே, இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்லி பார்ப்போமா? இது என்ன ரேட்டு தெரியலையே. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஷர்ட்ஸ் வந்து நிறையா இருக்குது மென்ஸுக்கு. அது போக வந்து இங்கே ஷார்ட்ஸு, ஷார்ட்ஸ் வந்து பனியன் கிளாத்து இருக்குது. நார்மல் கிளாத்து தான் நான் பார்த்தேன். இது பனியன் கிளாத்து இது ஒன்று வந்து எடுத்து பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. ஆனால் செம்ம டைட்டாக வச்சுருக்காங்களே. ரேட் வந்து என்ன rate? M R P two hundred, shorts two hundred. ஆனால் செம்ம ஒர்த்து. துணி வந்து சான்ஸே இல்லை. ஸ்போர்ட்ஸு டைப்பு, நார்மல் டைப்பு எல்லாமே இருக்குது. டூ ஹண்ட்ரட் தான். அப்புறம் வந்து ஃபுல் ட்ராக்கு, ஃபுல் ட்ராக் வந்து ரேட் வந்து பார்த்தோம்னா ஏதாவது எடுத்து கொடுத்தா பரவாயில்ல. இது சின்னது சின்னது ஒன்று பெருசு எடுங்க பாஸ். இது வந்து ஒன்று பெருசு எடுங்க. என்ன ரேட் இருக்குன்னு பார்ப்போம்.
ஃபுல் ட்ராக்கு பின்னாடி இருக்குது, பின்னாடி ஃபுல் ட்ராக். என்ன ரேட் இருக்குது?
Three fifty.
Three fifty. Okay, full track
எடுத்து எடுங்க, அப்படியே எடுத்து சும்மா அப்படியே ஃபஸ்ட்டு. ஆ.
நல்லா இருக்குது பாருங்கள். த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி ரேட்டில் இருக்குது. அது லைட் கலர் டார்க் கலர் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபுல் ட்ராக்ஸும் கிடைக்கிது. அது போக நான் இந்த இந்த சைடு ஃபுல்லாக ஷர்ட்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து காட்டன் ஷர்ட்ஸு, டெரி காட்டன் பார்த்தோம். இது வந்து காட்டன் ஷர்ட்ஸு. ஸோ இது வந்து ஆஃப் ஸ்லாக். ஆஃப் ஸ்லாக்லாம் இப்போல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது. ஃபுல்லாக ஃபுல் ஸ்லாக்ஸாக இருக்குது. இப்போ நம்ம ஆஃப் ஆஃப் ஸ்லாக்ஸும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ம் ஆ ஓகே. இது ஃபுல்லாக வந்து ஆஃப் ஸ்லாக்ஸு. ஸோ நிறைய இருக்குங்க. இதெல்லாம் வந்து காலர் டிஷர்ட்ஸ் ஒரு ரேக் இருக்குங்க. ஸ்லீவில் சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாமே கிளாத்தும் சூப்பராக இருக்குது. எல்லாமே two hundred three hundred range தான். Two hundred three hundred range. Colours வந்து அட்டகாசமாக இருக்குங்க. போட்டு கிரிக்கெட் விளாட்லாம் பாருங்கள். எல்லோன்னா சிஎஸ்கே, ப்ளூ இருக்குது, ரெட்டு இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ஒயிட் இருக்குது. ஸோ எல்லா டைப்பும் இருக்குது. நல்லாவே இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஸோ மென்ஸ் டிஷர்ட் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாமே காலர் டிஷர்ட்டுங்க. காலர் டிஷர்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. நிறைய இருக்குது பாருங்கள். சான்ஸே இல்லை. அதாவது செலக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும். ஏன்னா நம்ம எத்தனையோ எக்ஸ்போ போயிருப்போம், நிறைய இருக்கும். பட் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, அப்படியே செமையாக இருக்குது. நம்ம ஒரு பார்ட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ இருக்குது இங்கே செலக்ட் பண்ணுறதுக்கு. காலர் டிஷர்ட்ஸு இதெல்லாம் வந்து ரேட் வந்து பார்க்குறப்போ த்ரீ நைன்ட்டி நைன் போட்டிருந்தாங்க. நிறைய வந்து த்ரீ நைன்ட்டி நைன் தான் இருந்துச்சு. பட் வந்து ரேட் வந்து சேஞ்சும் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு இது பார்ப்போம் பாருங்கள். ஸோ இது பாருங்கள், இது எப்படி இருக்குது? சூப்பர். அடுத்தது வேறு அடுத்தது ஸோ காலர் டிஷர்ட்ஸு இந்த மாதிரி இருக்குது. ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்குது. நிறைய காலர் டிஷர்ட் மாடல் இருக்குது. அந்த லைன் எடுங்க, இந்த பிளாக் பிளாக் லைன் எடுங்க. இந்த பிளாக் பிளாக் ஆ அந்த லைன்ஸு. இது வந்து ரவுண்ட் நெக்கு, ரவுண்ட் நெக்கும் இருக்குது. ஸோ எல்லாம் கலந்து இருக்குது. ஓகேங்களா? ஆனால் ரவுண்ட் நெக்கு தனியாக வந்து உங்களுக்கு ரேக்ஸ் இருக்குது. இங்கே வந்து காலர் டிஷர்ட் தான் இருக்குது. ஸோ செலக்ட் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. த்ரீ டபுள் நைன் நம்ம பார்த்த வரைக்கும் மற்ற ரேட்ஸ்லையும் இருக்குது. வந்து நம்ம பார்க்குறது வந்து ரவுண்ட் நெக் டிஷர்ட்டுங்க. ரவுண்ட் நெக் டிஷர்ட் வந்து என்ன ரேட்டில் இருக்குன்னா three fifty, four fifty, four twenty, three seventy இந்த மாதிரி பலவிதமான ரேட்களில் இருக்குது. அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு எடுத்து பார்ப்போம். எடுங்க பார்ப்போம். கலர்ஸு அதெல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இது பாருங்கள், ஷர்ட் டைப்பில் இருக்குது. இது இது வேணாம்ப்பா, ரவுண்ட் நெக் மட்டும் எடுங்க பாஸ். லைட் கலரில் கொஞ்சம் இருக்குது. அதுலேருந்து அதுலேருந்து ஒன்று எடுங்க. லைட் கலரில் ஒன்று இருக்குது. ஏன்னா இது நிறைய இருக்குது இந்த மாதிரி பாருங்கள். இது வந்து ஃபுல் ஹேண்டும் இருக்குது, ஆஃப் ஹேண்டும் இருக்குது. இந்த டைப்பில் இருக்குது. இது பாருங்கள், நான் இன்னொன்று எடுக்கிறேன் பாருங்கள். இந்த டைப்பு சூப்பராக இருக்குது. அதெல்லாம் நீட்டாக இருக்குது. ஆனால் த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. இவர் காட்டுங்க.
த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது இந்த மாடலில் நிறைய இருக்குது இந்த ரேக் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் கீழேயும் அந்த மாதிரி மாடலில் இருக்குது. அது போக கலர் டிஷர்ட்ஸு, மிலிட்ரி டைப்பு அந்த மாதிரி டிஷர்ட்ஸு, அப்புறம் வந்து லெட்டர்ஸு அது உள்ளது எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகி இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒன்று இருக்குது பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இது எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. இது ரவுண்ட் நெக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது, நம்ம செலக்ட் பண்ணலாம், எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இவங்க வந்து பேசிக்கலி திருப்பூர் அப்படிங்கிறனால ஸோ இந்த நிட்டிங் ஃபேப்ரிக் எல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க. டிஷர்ட் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. அடுத்து இன்னொன்று வந்து பிளாக் டைப்பில் ஏதோ இருக்குது, அதை ஒன்று எடுங்க. என்னது பிளாக்கில்? இது என்னது? ரவுண்ட் நெக் ஃபுல்லாண்டா ஒன்று எடுங்க பஸ். அது என்ன ப்ரைஸ் வரும்?
Mohan Shoppy price three fifty.
Three fifty தான். சூப்பர். மோகன் ஷாப்பி ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. ரவுண்ட் நெக்கு பிளாக்கில் ஸ்போர்ட்ஸ் இது மாதிரி இருக்குது இல்லையா, செமையாக இருக்குது. அது வந்து ஒரு செட்டே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி நிறைய இருக்குது, சூப்பராக இருக்குது. அது போகவும் வந்து லைட் கலர் டார்க் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து மென்ஸ் ஷூ. மென்ஸ் ஷூ வந்து ஆண்களுக்கான ஷூ எல்லாமே பிராண்டட் இருக்குது இங்கே. ஸோ இதோட விலைகள்லாம் பார்க்குறப்போ இப்போ பாருங்கள், நான் எனக்கு வந்து ஒரு டார்க் கலர் இது நல்லா பிடிச்சிருந்துச்சு. இது பார்த்தோம், இது சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஆக்சுவல் ரேட் வந்து மூவாயிரத்தி இருநூற்றி சொச்சம் போட்டிருந்தாங்க. பட் வந்து இதோட ரேட் வந்து செவன் ஃபிஃப்டி தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க, அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி நூறு போட்டது எல்லாமே வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விலைகளில் இருக்குது. ஸோ ஆயிரம் ரெண்டாயிரம் மதிப்புள்ளது எல்லாமே செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலேருந்து வச்சுருந்தாங்க. ஷூவுடைய இதெல்லாம் நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி ஷூஸ் தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பார்த்துக்குங்க. ஸோ எல்லா வகையான ஷூஸும் இங்கே இருக்குது. ஓகே, அடுத்த மென்னில் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஆண்களுக்கான சப்பல்ஸ் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு ரேட் பார்ப்போம். இங்கே வந்து ஒரு ரேட் நான் ஆல்ரெடி நம்ம பார்த்து வச்சுருந்தோம். இது என்னது? இதோட ரேட் பார்த்தோம்னா நமக்கு வந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது போட்டிருக்காங்க. ஸோ மோகன் ஷாப்பியோட ரேட் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஸோ இந்த மாதிரி ரோட் ரேட் போட்டிருக்காங்க. அதான் அறநூறு எழுநூறு போட்டது ஃபோர் ஹண்ட்ரட், ஆயிரம் போட்டது சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. சப்பல்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்குங்க. உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இதுலையும் இங்கே சப்பல்ஸ் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ டார்க் கலர்லேயும் இருக்குது, அதே சமயத்தில் லைட் கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஸோ அது போக வந்து அங்கே நம்ம பார்த்ததை விட இங்கேயும் வந்து ஷூஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நல்ல அதாவது ஸ்போர்ட்ஸ் ஷூஸு, நார்மல் ஷூஸ் எல்லாமே இருக்குங்க. கேஷுவல் ஷூஸு, அது போக வந்து பேண்ட்ஸ் பேண்ட்ஸு ஃபுல்லாக வந்து இங்கே இருக்குங்க. Jeans, cotton pants, all types இங்கே கிடைக்கிது. நிறைய இருக்குது பாருங்கள். எல்லா சைஸும் இங்கே கிடைக்கிது. ஜீன்ஸு, காட்டன் பேண்ட்ஸு எல்லாமே இருக்குது. லைக்ரா இருக்காப்பா? மிக்ஸ்டு எல்லாமே. ஆ ஸோ எல்லாம் மிக்ஸ்டு இருக்குது. ஏராளமாக இருக்குங்க. செம்மையாக இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க இந்த எக்ஸ்போ. சூப்பராக இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் பாம்பை குவிச்சு வச்ச மாதிரி பெல்ட் இங்கே குவிச்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச பெல்ட்டை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதோட ரேட் எவ்வளோ இருக்குது பாஸ்? ஏதாவது ஒன்று பாருங்கள். டூ ஹண்ட்ரடா? Two hundred. அப்புறம் பர்ஸ், இதை வேணால் சொல்லுங்கள். பர்ஸ் இருக்குங்க. அது வந்து குவிஞ்சு கிடக்கு. லெதர் பர்ஸு ஏதாவது ஒன்று ஏதாவது ரேட் போட்டிருக்கா பாருங்கள். எவ்வளோ? Two hundred. Okay, எல்லாமே அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் பர்ஸு அண்டு.
ஸோ இந்த எக்ஸ்போ வந்து மதுரை எல்லிஸ் நகரில் உள்ள எம்ஆர்சி மஹாலில் நடக்குது. காலை முதல் இரவு வரை நடக்குது. வருகின்ற அதாவது வந்து இன்னைக்கு பதினொன்றாம் தேதி ஏப்ரல் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு நாட்கள் நடக்குது.